பாபநாசம் அருகே சக்கராப்பள்ளி சக்கரவாகேஸ்வரர் கோவிலில் உள்ள சூரிய சூரியத்தேவர் மூலத்திருமே மீட்டுத் தரக்கோரி ஐயம்பேட்டை காவல் நிலையத்தில் முன்னாள் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு ஐஜி பொன்மாணிக்கவேல் மற்றும் கிராம மக்கள் புகார் மனுவை அளித்தனர் தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே சக்கராப்பள்ளி சக்கரவாகேஸ்வரர் கோவிலில் உள்ள சூரிய தேவரின் சூரியத்தேவரின் திருமேனியை கண்டுபிடித்து மீட்டு தருமாறு ஐயம்பேட்டை காவல் நிலையத்தில் கலிக்கடத்தல் கடத்தல் தடுப்பு பிரிவு முன்னாள் ஐஜி பொன்மாணிக்க வேல் அவர்கள் மற்றும் ஏழு ஊர் கிராம மக்கள் சேர்ந்து புகார் மனுவை அளித்தனர் சார் கோயில் சக்கர திருச்சக்கரப்பள்ளி மகாதேவர் கோயில் வந்து ஒரு சந்நிதி இருந்தது வழிபாட்டில் இருந்தது இவங்க இவங்களுக்கு தகப்பனாருக்கெல்லாம் தெரியும் வழிபாட்டில் இருந்ததுனால அப்ப இருக்கக்கூடிய தெய்வ விகிதத்தை போட்டோ காப்பியில் எடுத்திருக்காரு வழிபாட்டில் இருந்த சந்நிதி இன்னைக்கு இல்ல இதுதான் மெயின் மேட்டர் அந்த சந்நிதியோட வயது இவர் சொல்வார் ஆயிரத்தி முப்பத்தி வருஷம் தொன்மையான சந்நிதி அதான் வயது ரெண்டாவது அந்த சந்நிதி மட்டுமல்ல மற்ற கோயில்ல எல்லா சந்நிதியிலும் இருக்குதுன்னா ஒரு பெரிய விஷயமா கேட்கலாம் இல்ல இது ரொம்ப தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம இந்துக்கள் வாழக்கூடிய ஒன் பாயிண்ட் டூ பில்லியன் எங்கெங்கெல்லாம் இருக்கா எல்லாருக்கும் தெரிய வேண்டிய விஷயம் ஒவ்வொரு ஒன் பாயிண்ட் டூ பில்லியன் இந்துஸுக்கு தெரியாத ஒரு கோயில் இந்த கோயில் இந்த கோயில் தான் சோழர்கள் வந்து தங்களுடைய தமிழ் தேசத்துல மட்டும் கோயில் கட்டல வெண்டடத்திலேயும் கட்டிருக்க மொத்தம் இந்தியா ஒரே ஒரு ஸ்டேட் தான் உங்களுக்கு தமிழ் தேசம் அப்படின்னா தமிழ் தேசம் சோழர் தமிழ் தேசம் இந்தியா ஒரே ஒரு ஸ்டேட் மிச்சம் பதினொன்னு வெளிய இருக்கு சரிங்களா அது அது இது சாரி மாலதீவுசு அது இருக்கு இதுலெல்லாம் சிவன் கோயில்கள் கட்டப்பட்டது அந்த கோயிலும் சேர்த்து பார்த்தா இந்த கோயில்ல தான் மொத மொத சூரிய தேவருக்காக தனிப்பட்ட சந்நிதி கட்டப்பட்டது இரண்டாவது கட்டப்பட்டது கும்பகோணம் பக்கத்தில் அலங்கடிப்பட்டு சொர்ணபுரீஸ்வரர் கோயிலில் மூணாவது சூரியனார் அது கோயில் இண்டிபெண்டென்ட் கோயில் நாலாவது ஒரிசாலர் கூடிய கோணம் இருக்கு அதனால எல்லாத்தையும் தாண்டி ஆயிரத்தி முப்பத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட சந்நிதியை காணாமல் சாதாரண விஷயமா இல்லையாங்க பார்க்கணும் அப்படின்னா இப்போ இந்த எழுபத்தஞ்சி வருஷம் அரசியல் லெவலங்கள்லாம் போட்டு கூத்தடிக்கிறாங்க இவங்க

அந்த சூரிய ஒளி வீழும் அதெல்லாம் ரொம்ப பெரிய ரிஸ்ட் இல்லாமல் முடியாது இதை சொல்ல முடியாது எங்களால் அப்படிப்பட்ட முக்கியமான கோயில் இப்ப தமிழ்நாட்டில் உள்ள எல்லா இந்துக்களுக்கும் சூரிய தேவர் எங்க இருக்காரு அப்படின்னு சொன்னா சூரியனார் கோயில் சூரியனார் கோயில் சூரியனா அங்கேயே ஓடிடுறாரு அதுக்கு மேல தாத்தாக்கு மேல தாத்தாக்கு மேல தாத்தா கோயில் ஆயிரத்தி முப்பத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சக்கரப்பள்ளி இருவீடு அய்யம்பேட்டையில இருந்து ஒரு அஞ்சு கிலோ மீட்டர் நாலு கிலோமீட்டர் பழங்குது ஒரு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஐயம்பேட்டைக்கு அந்த காலத்தில் அகழி மங்களம்னு பேர் கல்வெட்டில் இப்பதான் ஐயம்பேட்டன் வந்திருக்கு அதனால அந்த கோயிலுக்கு எல்லா இந்துக்களும் தமிழ்நாட்டில் இருக்கவங்க சூரியனார் கோயிலுக்கு போறது காட்டில இங்க முதல்ல வந்துட்டு தான் மற்ற கோயிலுக்கு போகும் செப்பரேட் சன்னதி இருந்து ஆனா வந்தாங்கன்னா கோயில் இல்ல ஒருவேளை எல்லாம் கிளம்பி வந்துட்டாங்கன்னா ஐயாவை கும்பிடலாமிய அதாவது மகாதேவரை கும்பிடலாம் திருச்சக்கரப்பள்ளி மகாதேஜரை கும்பிடலாமொழிய சூரியனார் போடணும் உடஞ்சிருக்கு இன்னொரு விதத்தில் சன்னிதியே காரணம் அந்த சன்னிதியை திருப்பி கண்டு கட்டணும் கட்டுறது எச்ஆர்எம்சி கட்டக்கூடாது காரணம் அவங்களுக்கு அறியதில்ல சட்ட ரீதியாக அதிகம் இல்லை இதெல்லாம் எல்லா நீதிமன்றங்களும் புரிஞ்சுக்கொள்ளணும் ஏன் இல்லைன்னா எச்ஆர்என்சிக்குன்னு ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க அது இன்னொரு ரோலை திருடக்கூடாது இன்னொரு டிபார்ட்மெண்டோட வேலையை திருடக்கூடாது அவங்க திருடுறாங்க காரணம் கரப்ஷனுக்காக திருடுறாங்க அது திருடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஸ்டேட் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் ஆர்கியாலஜிஸ்ட் இருக்கான் ஐக்கோனோகிராபிஸ்ட்லாம் இருக்காங்க எக்ஸ்பர்ட்ஸ்லாம் இருப்பாங்க அவங்க வந்து இந்த சன்னிதியை என்ன வயது வந்து ஆயிரத்தி முப்பத்தாறு